கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா. என் வாழ்வில் என்னாலும் உன்னாதமே, என் வாழ்வில் என்னாலும் உன்னாதமே. கருணை நிறையுள்ளவனே கைலைநாதன் திருமகனே, கருணை நிறையுள்ளவனே கைலைநாதன் திருமகனே. காதலாகி கசிந்துருகி வடிவேலனே, உன்னை நான் பாடுகிறேன் கதிர்வேலனே, உன்னை நான் பாடுகிறேன் கதிர்வேலனே. கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா. எம் தமிழ் கடவுளே கதிர்வேலனே.
அதாவது குளோபல் பீஸ் கீப்பர்னு ஒரு பேட்ச் கொடுத்துட்றோம். அவங்க எல்லாருமே வந்து விஐபிஸ் எல்லாம் வந்து ஒரே நேரத்தில் இதை வந்து எல்லா ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷனும் எல்லா பக்தி மார்க்கம் எல்லோருமே சேர்ந்து ஒரு நிமிடம் உலக அமைதிக்காக இதை செய்ய செய்ய உலகத்தில் போரில்லாத நல்ல உலகமும் மக்களிடையே ஒரு பெரிய சக்தி யுகமும் தோன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளது. வளர்க மெஞ்ஞானம், வாழ்க சமாதானம், உலக நலம் காப்போம், உலக அமைதி காப்போம். சத்குருவின் அருளால், இறைவனின் கருணையினால் சத்திய யுகம் காப்போம். அன்னை பூமி நீடூடி வாழ்க, பிரபஞ்சம் நீடூடி வாழ்க என்று எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். அலையாளி அரிதுயிலும் மாயனது தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே, அமுத ஈசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அபிரா அபிராமியே அபிராமியே அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே தனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாவிளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குசம் பாசாங்குசமும் அங்கை சேர்த்தாளை முக்கணியை தொழுவாருக்கு ஒரு தீங்கில்லையே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்மறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகாக உள்ளே இழுத்து ஒன்று இரண்டு மூன்று உள்ளே இழுத்து உள்ளே நிறுத்தவும். நான்கு ஐந்து ஆறு மெதுவாக வெளியே விடவும். ஏழு எட்டு ஒன்பது அமைதி. பத்து பதினொன்று பனிரெண்டு. இந்த பனிரெண்டு வினாடி என்பது ஒரு சைக்கிள். இது போல் ஐந்து சைக்கிள் கொண்டது ஒரு நிமிடம். அப்போ மூச்சை மெதுவாக உள்ளே இழுக்கவும். இரண்டாவது சுற்று உள்ளே நிறுத்தவும், மெதுவாக வெளியே விடவும். அமைதி. மூன்றாவது சுற்று inhale one two three, hold four five six, exhale seven eight nine, silent ten eleven twelve. நான்காவது சுற்று மூச்சை மெதுவாக உள்ளே இழுக்கவும். ஒன்று இரண்டு மூன்று, உள்ளே நிறுத்தவும். நான்கு ஐந்து ஆறு, மெதுவாக வெளியே விடவும். ஏழு எட்டு ஒன்பது, அமைதி. பத்து பதினொன்று பன்னிரெண்டு.
கடைசி சுற்று, ஐந்தாவது சுற்று. மூச்சை மெதுவாக உள்ளே இழுக்கவும். ஒன்று, இரண்டு, மூன்று. உள்ளே நிறுத்தவும். நான்கு, ஐந்து, ஆறு. மெதுவாக வெளியே விடவும். ஏழு, எட்டு, ஒம்பது. அமைதி. பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு. இந்த ஒரு நிமிடத்தில் நம்முடைய மனம் வேறெங்கும் செல்லாமல் விழிப்புணர்வுடன் நம்முடைய மூச்சிலேயே மனம், மூச்சோடு மனம், மூச்சோடு மனம் என்று மனதை நாம் எந்த அளவுக்கு அதை கவனிக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த மூளையில் நாம் இதுவரை மூளையில் தோன்றாத ஒரு இடத்தில் அது வந்து ஒரு அமைதியை நோக்கி நகர்வதை நன்கு உணரலாம். இது உடனே சொன்ன உடனே நடந்துடாது. இது தினசரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் பதினோரு மணி பத்து நிமிடத்திற்கு உங்களுடைய மொபைல் போனில் ஒரு அலாரம் வைத்துக்கொண்டு பதினோரு மணி பத்து நிமிடத்திற்கு இந்த ஒரு நிமிட ஐந்து சுற்றையும் சரியாக கவனித்து செய்துவிட்டு திரும்ப பதினோரு மணி பதினோரு நிமிடத்திலிருந்து பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை ஒரு நிமிட அமைதியை காக்கவும். இதுதான் டோட்டலாக நீங்கள் செய்ய வேண்டியது. இவ்வளவுதான் பயிற்சி தினசரி. இதை சரியாக செய்வதற்கு நீங்கள் எங்க நீங்கள் எங்க வந்து உங்களுடைய வாட்சின் டைமை பார்த்தீங்கன்னாலும் பதினொன்று பதினொன்று உங்களை அறியாமல் தெரியும். இதை செய்ய செய்ய உலகில் உள்ள எல்லா மக்களுடைய மனதிலும் இந்த உலக அமைதி எங்கிருந்து தோன்றும், போர் இல்லாத நல்லுலகம் எப்படி ஏற்படும் என்றால் இதையெல்லாம் முடிவு செய்யக்கூடிய ஒவ்வொரு தலைவர்கள் மத்தியிலும் இந்த அலைகள் அலையலையாக சென்று அவருடைய மூளையில் பதிவு செய்யப்பட்டு கண்டிப்பாக இந்த உலக அமைதி வந்து கூடிய சீக்கிரத்தில் வர இருக்கிறது. அதற்கு நம்முடைய பாரத பிரதமர் இப்பொழுது எல்லா எல்லா கண் நாடுகளிலும் அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையும் ஒரு அவருக்கு பாராட்டுகளும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இதை நாம் சரியாக செய்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கிட்டத்தட்ட, அதாவது பரஞ்சோதி மகான் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த பதினோரு மணி பதினோரு நிமிடத்துக்கு அவருக்கு ஞானம் கிடைத்ததாக சொல்கிறார்கள். நாங்கள் வந்து நாங்கள் வந்து உலக சமாதான ஆலயம் என்று திருமூர்த்திமலை, அதாவது உடுமலைப்பேட்டை அருகில் ஒரு ஆசிரமம் அமைத்துள்ளோம். அங்கு நான் வந்து ஒரு முப்பத்தி நாலு ஆண்டுகளாக நாங்கள் நான் அறக்கட்டளையின் அங்கு ட்ரஸ்டியாக உள்ளேன், அறங்காவலராக உள்ளேன். அங்கு வந்து இந்த பயிற்சிகளையும் நிறைய இதுவரை பல பயிற்சிகள் செய்து கொண்டிருக்கோம். இந்த உலக சமாதானத்துக்காகவும் உலக அமைதிக்காகவும் இந்த ஒரு நிமிட தியானத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இது கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பதினோரு மணி பதினோரு நிமிடத்தில் மலேசியா நாட்டில் உள்ள கேஎல்லில் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயாயிரம் பேர் ஒரே இடத்தில் அமர்ந்து இதை செய்துவிட்டு இப்பொழுது தினசரி அதிலிருந்து தினசரி ஒவ்வொரு நிமிடம் மட்டும் நம்முடைய ஒரு நாளைக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு நிமிடம் ஒரு மணிக்கு வந்து அறுபது நிமிடம்.
அந்த அறுபது நிமிடம் கேட்டீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி நாற்பது நிமிடத்துல ஒரு நிமிடத்தை மட்டும் நம்முடைய உலகம், நாம் வாழும் இந்த பூமியில் அமைதி ஏற்படுவதற்காக, இந்த அமைதி ஏற்படுவதற்காக குருமான் அவர்கள் இங்கே London மாநகருக்கு வருகை தந்துள்ளார்கள். அவர் ஏழு மணிக்கு இங்கே ரீச் பண்ணணும், அவர் வர முடியாத காரணத்தினால அவர் சார்பாக உங்களுக்கு இந்த பயிற்சியையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் இங்குள்ள மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய அறக்கட்டளையின் சார்பாக உங்களுக்கு வழங்குகிறோம். இதை நீங்கள் உணர்ந்து, நன்றாக நல்லா உணர்ந்து இதை செய்ய செய்ய உங்கள் வீட்டில் முதல்ல வந்து நான் அமைதி காப்பேன், நான் குடும்ப அமைதி காப்பேன், நான் தேச அமைதி காப்பேன், நான் உலக அமைதி காப்பேன். இந்த சங்கல்பத்தை தினசரி செய்து கொண்டு இந்த உலக அமைதி தேதி பதினோரு மணி பதினோரு நிமிடத்தில் Coimbatore இல் நாங்கள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அவரவர்கள் நாட்டில் உள்ள பதினோரு மணி பதினோரு நிமிடத்திற்கு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி மட்டும் இந்திய டைமில் பதினோரு மணி பதினோரு நிமிடத்திற்கு செய்யும் பொழுது அவங்க எல்லாத்தையுமே ஆன்லைனில் இணைக்க போறோம். எட்டு கோடி மூணு எட்டு கோடியே மூணு லட்சம் பேர்த்த வந்து ஆன்லைனில் இணைக்க போறோம். மீதி இருக்கிற அந்த ஆயிரத்தி அறுநூறு பேர் ஒரே இடத்துல உட்கார்ந்து எட்நூத்தி முப்பது பேர் தமிழ்.
இன்றைய தினம் நமது ஆலயத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களை முதற்கண் வருக வருக என்று வரவேற்றுக் கொண்டு, அவர்கள் உலக அமைதிக்காக ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நாளும் அமைதி பிரார்த்தனை எல்லாம் செய்து வருகின்றார்கள். எல்லோரும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் சுபிக்ஷமாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக பல தியானங்கள், பல யோகாக்கள் மூலமாக செய்து வருகின்றார்கள். அவர்கள் இப்பொழுது London இல் வந்திருந்து நமது ஆலயத்தினுடைய அருகாமையுள்ள தியான மண்டபத்தில் ஒரு சிறப்பு தியானமானது நடைபெற இருக்கின்றது. அதற்கு முன்னதாக நமது ஆலயத்திற்கு வந்திருந்து அம்பாளை தரிசனம் செய்து இந்த அமைதி பிரார்த்தனை, இந்த அமைதி யோகாவானது உலகத்தில் நிகழ வேண்டும், எல்லோரும் அமைதியாக சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த தியானங்களெல்லாம் செய்து வருகின்றார்கள். அவர்கள் நவம்பர் மாதம் பதினோராம் தேதி உலகம் முழுக்க நேரலையாக Coimbatore இல் இருந்து இந்த தியானமானது ஒவ்வொரு வருடமும் நடைபெற்று வருகின்றது. அதற்கு முன்னதாக நமது ஆலயத்தில் இன்றைய தினம் அவர்கள் அதை பற்றியெல்லாம் உங்களுடன் கலந்துரையாடல் இருக்கின்றார்கள். நீங்களும் அதை அறிந்து நம்மளும் அதோடு இணைந்து உலக நன்மைக்காகவும் உலக அமைதிக்காகவும் பாடுபடுவோம் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு இப்போது அவர்களை ஆலயம் சார்பாக வருக வருக என்று வரவேற்று இப்பொழுது ஆலயத்தினுடைய நிர்வாகத்தினர் அவர்களை வரவேற்பார்கள்.
ඉනිමෙනගතු කේහම්නෙත් ආලය අරංගාවලர் சபை ஜீவா கோயில் பக்த அடியார்களின் சார்பாக அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது. இந்த பிரார்த்தனை அவர் இப்பொழுது எங்களுக்கு விளங்கப்படுத்தி சொல்லுவார்.
சத்குருவே சரணம். இருபது ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடத்தில் இருக்கிறோம். இந்த விழிப்புணர்வுடன் நாங்கள் இந்த London மாநகருக்கு வந்ததின் நோக்கத்தையும் எங்களுடைய உலக சமாதான ஆலயத்தின் நோக்கத்தை பற்றியும் ஒரு ஐந்து நிமிடம் பேச இருக்கிறேன். அதாவது நம்முடைய சனாதன தர்மத்தில் நாம் எதெல்லாம் நிலையானது என்று ஒன்று உள்ளது. நிலையானது நம்முடைய உடம்பும் உயிரும். உயிர் வந்து நிலையானது, உடம்பு வந்து அழிய அழியக்கூடியது. உடம்புக்குள் இருக்கும் உயிர் எப்படி வந்து அது, நீங்கள் ஒரு கடலில் இருக்கக்கூடிய ஒரு சொட்டு தண்ணியை எடுத்தீர்களானால் அது கடலிலிருந்து எடுக்கப்பட்டது தான். ஆனால் அந்த தண்ணி வந்து கடலுக்குள் இருந்து ஒரு சொட்டு தண்ணீரும் கடலுக்குள் இருக்கக்கூடிய முழு தண்ணீரும் ஒன்று தான். அதே மாதிரி இந்த நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய உயிர் எப்படி மனமாக மாறுகிறது என்றால், மனம் வந்து நம்முடையது எப்பொழுதுமே அது வந்து சிந்தித்து கொண்டே இருக்கும். இந்த மனதை ஒருநிலைப்படுத்துவதற்காக எங்களுடைய குருமகான் அவர்கள், உலக சமாதான அறக்கட்டளையின் உலக அமைதி தூதுவர் குருமகான் அவர்கள் ஒரு மூச்சு பயிற்சியை சொல்லிக் கொடுத்துள்ளார்கள். அதற்கு பெயர் சமச்சீர் பிராணாயாமம். இப்பொழுது நீங்கள் அமர்ந்திருக்கும் இந்த இடத்திலிருந்து அந்த பயிற்சியையும் அவர்களுக்கு இது எப்படி வந்து உலக சமாதானம் என்றால் எங்கிருந்து வரும், அது எப்படி வரும், இந்த பிரபஞ்சத்தின் தோற்றம் என்ன, இந்த பிரபஞ்சத்தின் மூலம் என்ன, அந்த புள்ளியிலிருந்து தோன்றிய இந்த பிரபஞ்சம் எப்படி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த புள்ளி, அதாவது மையம் எப்படி இணைக்கிறது என்பதைத்தான் உங்களுக்கு இந்த வருகிற நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி பதினோரு மணி பதினோரு நிமிடத்திற்கு தினசரி அதை பற்றிய ஒரு பயிற்சியோடு இருக்கும் பொழுது உலகில் உள்ள எல்லா மனிதர்களுமே அந்த பதினோரு மணி பதினோரு நிமிடத்தில் ஒரு நிமிடம் அதை பற்றி சிந்திக்கும் பொழுது எல்லோருமே அந்த ஒரு புள்ளியில் இணைகிறோம். அதற்காகத்தான் உலக ஜனத்தொகை கிட்டத்தட்ட எட்நூறு கோடி, எட்நூற்றி முப்பது கோடி என்று சொல்கிறார்கள். அதாவது இந்த எட்நூற்றி முப்பது கோடி மக்களில் ஒரு பர்சன்ட் மக்கள், அதாவது எட்டு கோடி மக்கள் மட்டும் இதை பற்றி சிந்தித்தால் கூட போதும். அது எப்படி வந்து அந்த எல்லோருடைய மனதிலும் அந்த ம அமைதி ஏற்படும், அது உலக சமாதானத்துக்கு, உலக அமைதிக்கு எப்படி அது நிறைவு செய்யும் என்பதை.
ஆல்ப்ஸ் அடிவாரம் உன் திருக்கோவிலே, உன்னை நாடி வருவோர்க்கு அருள் கூறுமே. கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா. கதிர்காம பதியுரையும் வடிவேலனே, எம் துயர் நீ தீர்க்க வா வா குருபரனே. கதிர்காம பதியுரையும் வடிவேலனே, எம் துயர் நீ தீர்க்க வா வா குருபரனே. அதிகாலை நான் எழுந்து உன்னை பாடுவேன், நலமோடு நாம் வாழ உன்னை வேண்டுவேன். அதிகாலை நான் எழுந்து உன்னை பாடுவேன், நலமோடு நாம் வாழ உன்னை வேண்டுவேன். துணையாக நீ இருக்க பயமேதையா, துன்பங்கள் இமை வந்து அணுகாதையா. கதியாகி உன்னாமம் நான் ஓதுவேன், கதிர்வேலா என்னாலும் உன் துணை வேண்டுமே. கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா. என் வாழ்வில் என்னாலும் உன்னாதமே, என் வாழ்வில் என்னாலும் உன்னாதமே. கருணை நிறையுள்ளவனே கைலை நாதன் திருமகனே, கருணை நிறையுள்ளவனே கைலை நாதன் திருமகனே. காதலாகி கசிந்துருகி வடிவேலனே, உன்னை நான் பாடுகிறேன் கதிர்வேலனே, உன்னை நான் பாடுகிறேன் கதிர்வேலனே.
கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே. கதிர்வேலா கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே. கதிர்வேலா. ஆடிவா கந்தா ஆடிவா, ஓடிவா கந்தா ஓடிவா, தேடி வந்தேன் கந்தா உன்னை நாடி வந்தேனே, தேடி வந்தேன் கந்தா உன்னை நாடி வந்தேனே. ஆடிவா கந்தா ஆடிவா, ஓடிவா கந்தா ஓடிவா. சர்க்கரை காவடி தூக்கி வந்தேன் கந்தா உன்னை நாடி ஓடி வந்தேன். சஞ்சலம் தீர்ப்பாய் கந்தா கதிர்வேலா, சன்னதி பார்ப்பேன் கந்தா கதிர்வேலா. புஷ்ப காவடி ஏந்தி வந்தேன் கந்தா உன்னையே காணோடி வந்தேன். புண்ணியம் தர வேண்டும் கதிர்வேலா, எண்ணங்கள் குளிர வேண்டும் கதிர்வேலா. ஆடிவா கந்தா ஆடிவா, ஓடிவா கந்தா ஓடிவா. பன்னீர் காவடி எடுத்து வந்தேன் கந்தா உன்னை நாடி ஓடி வந்தேன்.
கொரோனா போக்கிடவே வந்தேன் வேலா, கரங்கூப்பி வணங்குகின்றேன் கதிர்வேலா. கவலைகள் தீர வேண்டும் கதிர்வேலா, அருள் தர வேண்டும் நீ கதிர்வேலா. உனதருள் எனக்கு வேண்டும் கதிர்வேலா, உன்னையே நம்பி வந்தேன் கதிர்வேலா. ஆடிவா கந்தா ஆடிவா, ஓடிவா கந்தா ஓடிவா. கற்பூர தீபம்.
Hello, please watch Tamil Lucky Guru.
Tamil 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 Lucky Guru Tamil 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 Lucky Guru. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. ஆதி தமிழன் நடந்த தடங்களை ஜோதி தமிழில் அடையாளம் கண்டு உயிர்மை வழி என்னும் எழுத்து மொழி ஆசானை சேர்க்கும் சொதி வெளி வழி. உங்கள் உலகுக்கு ஒரு தந்த தமிழ், எங்கள் தாய்க்கு தரு தந்த தமிழ், தங்கள் வாழ்வுக்கு திரு தந்த தமிழ், உலகில் உள்ள அத்தனை பேரையும் மகிழ்விக்க வரும் தமிழ். எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி. Tamil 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 Lucky Guru Tamil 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 Lucky Guru Tamil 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 Lucky Guru.